ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு அப்பால் வேறொரு தினத்தில் நடத்த தாம் தயாராக இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடத்த தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் என்பது மக்களின் இறையாண்மையின் ஒரு பகுதி எனவும் அதனை மீற இடமளிக்க முடியாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பின் நூற்று ஆறாவது சரத்தின் பிரகாரம் நாட்டில் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் உள்ளது. அதற்கு பூரண ஆதரவை வழங்குவது அனைவரினதும் முக்கிய கடமை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பொலிஸ் மா அதிபரின் நியமனம் சட்டவிரோதமானது என்றும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் கூறுகின்றது. எனினும் இது சட்டபூர்வமானது என நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது. இதற்கமைய சபாநாயகருடனும் பிரதம நீதியரசருடனும் கலந்துரையாடி பொலிஸ் மா அதிபர் நியமனத்தில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு ஒரு வாரத்தில் தீர்வு காணப்படும். எனவே சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவதற்கான சூழல் ஏற்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.